Tiruvannamalai மாவட்டம் மேல்மாவில் சிப்காட் எதிராக முந்நூறு நாட்கள் தாண்டி ஒரு ஆர்ப்பாட்டம் போயிட்டு இருக்கு. அதுக்கு காஞ்சிபுரத்தில் அந்த சர்வதேச பசு விமான நிலையத்துக்கு எதிராக ஏழு நாட்கள் தாண்டி ஒரு ஆர்ப்பாட்டம் போயிட்டு இருக்கு. அந்த ஆர்ப்பாட்டத்தை முடிவு கொண்டு வரதுக்கு தமிழக அரசு நடவடிக்கை நீங்க சார் உங்க கருத்து என்ன சார்?
இதான் போராட்டங்களை மக்களுக்கு திணிக்கிறது தான் இந்த அதிகாரங்களினுடைய வேலையாக இருக்கு. நம்ம போராடுறவங்களை வந்து தேவையற்று போராடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போராட்டத்தை திணிச்சது திணிச்சது.
அரசு
இப்போ இப்போ வந்து எங்களை எடுத்துக்கோங்க, வள்ளலாருடைய பெருவெளியில் வந்து நீங்கள் தோண்டிட்டீங்கிறதுக்காக தோண்டக்கூடாதுன்னு தடுத்து ஒரு போராடம் எவ்வளவு காவலரை குவிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? எல்லாரையும் வீட்டு காவல், எல்லாரையும் வீட்டு வாசல்ல வந்து ராவோட ராவா கைது பண்ணி வச்சுட்டு போகிற வர வாகனத்தில் சோதிக்கும், எங்கே புரிய எங்கே புரிய, யார் நீங்கள், கட்சி இல்லை, யார் போனாலும் மறிக்குது. அவ்வளோ பயம் இருக்கிற போய் எதுக்கு தோன்றேன்? அப்போ பாருங்க, ஒரு போராட்டத்தை நமக்கு திணிக்கிறதே இவங்களாக தான் இருக்கிறாங்க. ஆனால் வெளியில் கட்டமைக்கிறது வந்து தேவையற்ற இவங்க போராடுறாங்க, வளர்ச்சிக்கு எதிராக இருக்கிறாங்க, சொல்றது வளர்ச்சிக்கு எதிராக இருக்காங்க. எது வளர்ச்சின்னு கேட்டால் பதில் இல்லை. எது வளர்ச்சி? ஐயாயிரம் ஏக்கரில் ஏர்போர்ட் கட்டுறதா, பரந்தூரில் கட்டுறதா? அது ஏர்போர்ட்டி விழணும், அங்கே ஏர்போர்ட் கட்டக்கூடாது. ஐயாயிரம் ஏக்கரில் இருக்கிற மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டில் பறக்க ஃப்ளைட்டு கிடையாது. ஒரே ஒரு வண்டி தான் இருக்குது, இண்டிகோ. இந்தியாவுக்கே இந்தியாவுக்கே விமானம் கிடையாது. அப்புறம் எதுக்கு போட்டு ஏர்போர்ட்டு? எங்களுக்கு பாருங்கள், தாத்தா காமராஜ் பேர்லேயும் பாட்டனார் வ உ சி பேர்லேயும் இருக்கிற துறைமுகங்கள் இருக்குல்ல, அதுலேயே வந்து வேலை நடக்கலை. ஐம்பது அறுபது விழுக்காடு தான் வேலை நடக்குது. இங்கே ஒன்றும் ஏற்றுமதி செய்ய முடியாமல் சரக்கு தேங்கி ஒன்று நிற்கலையே. அப்புறம் அதுக்கு ஆறாயிரத்தி நூற்றி பதினோரு ஏக்கரில் துறைமுகம் கட்டுறாரு அதானி வந்து. இதெல்லாம் இதெல்லாம் வளர்ச்சியில் இல்லை, தனிப்பட்ட முதலாளிகளின் வளர்ச்சியை வந்து நாட்டின் வளர்ச்சியை கட்டமைக்கிறது வந்து எப்படிப்பட்ட ஆபத்தான பொருளாதார கொள்கை. அதானி மனைவி, அம்பானி மனைவி ஒரு கிலோ அரிசிக்கு உப்புக்கு என்ன வரி கட்டுறாங்களோ, நூறு நாள் வேலைக்கு போகிற எங்கள் அம்மாவும் அதுதான் கட்டுறாங்க. வரி ஒன்றா இருக்குது, வாழ்க்கை தரம் ஒன்றா இருக்கா? ஒரு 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 கிலோ என்ன வாங்குறீங்கன்னா, ஒரு லிட்டரு என்ன வாங்குனீங்கன்னா நீ எவ்வளோ வரி கட்டுவீங்களோ அதை தான் அவங்களும் கட்டுறாங்க. வரி ரெண்டு பேருக்கும் ஒன்றா இருக்குது, வாழ்க்கை தரம் ஒன்றா இல்லையே. அப்புறம்
அதே போல பிஜேபி ஆட்சிக்கு வந்தா பிரதமர் மோடி வந்து பிரதமரா இருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சுப்பிரமணிய சாமி சொல்லியிருக்காரு.
கிராமப்புறங்கள்ல
ஆனா மீண்டும் நாங்க ஆட்சிக்கு வருவோம், ஆனா மோடி வந்து பிரதமரா இருக்க மாட்டாருன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க? அதே போல நிர்மலா சீதாராமன் வந்து பாத்தீங்கன்னா மோடியோட கைப்பாவையா தான் செயல்படுறாங்க. அவங்களுக்கு வந்து நிதி நிதி நிறுவனம் நிதியை பத்தி எதுவுமே தெரியாது. அவர் சொல்லக்கூடிய இடத்துக்கு கையெழுத்து போடக்கூடிய ஆளா தான் நிதியமைச்சர் இருக்காரு அவர் குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அது ஒரு குற்றச்சாட்டாக தான் பார்க்குறேன், அதில் ஒன்றும் பெரிய கருத்துல இல்லை. பிஜேபி வந்து மோடி இருந்தாலும் யார் இருந்தாலும் அவங்க கொள்கை வகுக்கிறதா ஆர்எஸ்எஸ் தான், அதை தான் அவங்க செயல்படுத்துவாங்க. அதனால் இவர் ஒரு கருவி, அவ்வளோதான். இவர் ஒரு கருவி, மோடி ஐயா வந்து ஒரு கருவி. அவர் இல்லைன்னா இன்னொரு இடத்துக்கு வந்தாலும் அதே தான் நடக்கும். கொள்கை மாறிட போதா? கொள்கை மாறிட போதா? ஒன்றும் இல்லை.
நாம் தமிழ் கட்சி.
சார், சவுக்கு சங்கர் கைது பற்றி உங்களுக்கு கருத்து என்ன சார்?
எல்லாத்துக்கும் கருத்தா சொல்லணுமா? கைது அவர் உயர் காவல்துறை அதிகாரி ஐயா அருண் அவர்களோட அந்த சில பெண் காவலர்களை இணைச்சி பேசுனது வந்து கேட்கும்போதே கஷ்டமாக இருக்குல்ல, நமக்கே கஷ்டமாக இருக்குது. அப்படிங்கும்போது அது தவிர்த்திருக்கலாம் தம்பி. அதை அது அதனால நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அது.